சரசக்கா.
நான் இருக்கேன், உள்ள வா chinnaponnu.
ஏம்க்கா படுத்திருக்கிய? கெதியா இல்ல?
இல்ல இல்ல chinnaponnu, நல்லா தான் இருக்கேன். மத்தியானம் பொங்கி சாப்பிட்டாச்சு பத்தி, அதான் செத்த குறுக்க சாய்ப்போமேனு படுத்து கிடந்தேன். வாயன் வந்து இரேன்.
ஆ இருக்கம்க்கா. பிள்ளைலாம் பள்ளியிடம் போயிட்டாக்கா?
எங்க பள்ளியிடம் இருக்காள்வே, அதான் 10ஆம் கிளாஸ் பரிச்சை முடிஞ்சு லீவ் விட்டாச்சே.
அப்படியாக்கா லீவ் விட்டாவளோ?
ஆமா chinnaponnu, அதான் இன்னும் 2 மாசம் என்னன்னு சமாளிக்க போறோமோ, ஒரே சிறையா இருக்கு பாத்துக்கோ.
ஏம்க்கா அப்படி சொல்லுதிய?
பிறகு என்ன சொல்ல சொல்லுங்க, இவ்வளவு 2 பேரும் பள்ளியிடத்துக்கு போனாலே வீட்டுல வந்து கொஞ்ச நேரம் கூட அமைதியா இருக்க மாட்டாளோ, சண்டை போட்டு நாரிட்டு கிடப்பாளோ. இப்ப லீவ் விட்டாச்சா 2 பேரும் என்னை போட்டு படா படுத்தும், எப்படா பள்ளியிடம் திறப்பாம்னு இருக்கு.
சே அப்படி சொல்ல எங்கக்கா, அது உங்களுக்கு லீவு கொடுத்தா தான் நல்லா இருக்கும். நீங்க லீவுல இருக்க நேரம் இப்படி பேசுனீங்கன்னா அது என்ன நினைக்கும்?
நான் பாரு மணி 3 ஆகுது, இன்னும் சாப்பிடாம கிடக்காள்வோ. பள்ளியிடத்துக்கு போனாவது 12 மணி 1 மணிக்கு சோறு சாப்பிட்டு முடிச்சிருவாள்வா? நான் அதுவும் இல்லை, இப்போ 3 மணி ஆகுது, நான் சாப்பிட்டாச்சு, அவளும் வந்து சாப்பிட்டு போயிட்டாவோ மறுபடி. இவளும் இன்னும் சாப்பிடாம கிடக்காள்வோ, இன்னும் உள்ள கிடந்து புதியாட்டம் போட்டு கிடக்காள்வோ பாத்துக்கோ.
குதியாட்டம் போட்டு கிடக்கல்வளா?
ஆமா chinnaponnu, வீடே அதிர்வு, பாட்டு போட்டு ஆடிட்டு கிடக்காள்வ, நீயே நானும் போய் பாரு.
எங்க போய் பார்க்கட்டும்.
ஏட்டி எவ்வளவு நேரம் இப்படி ஆடிக்கிட்டே இருக்க போறா? இத்தி முனிசு நிறுத்துட்டி.
ஏமிட்டி அமத்துன? இத்தே
ஏமாக்கா டான்ஸ் ஆடுனா நிறுத்திட்டா?
இல்லத்தே, லீவ் விட்டாவ பத்தியில, அதான் சந்தோஷத்துல ஆடிட்டு கிடந்தோம். உங்க முன்னாடி ஆடுறதுக்கு வெக்கமா இருக்குலத்தே.
வெக்கமா இருக்கா? ஏமாக்கா நான் நல்லாவே டான்ஸ் ஆடுவேன். ஆனா உங்களை மாதிரி இந்த பாட்டுலாம் போட்டு கிடையாது. பாட்டுன்னு போட்டா சும்மா குத்து பாட்டு போட்டு ஆடணும். நான் போடுறேன் பாரு.
என்ன இவ்வளவு நேரம் ஆச்சு ஆளை காணும்? இவளும் போய் உள்ளே செட்டில் ஆயிட்டா போலயே. அது சரி, இவளும் அவளோட மாதிரி தானே, சின்ன பிள்ளைத்தனமா தான் இன்னும் இருப்பா. சரசக்கா வா லட்சுமி, வா சாந்தி, ரெண்டு பேரும் இருங்க. என்ன சரசக்கா பொங்கி சாப்பிட்டாச்சா? ஆமாம்மா சாப்பிட்டாச்சு. உங்க பிள்ளைகளுக்கு லீவ் விட்டாச்சுல? ஆமா லீவ் விட்டாச்சு, அதான் உள்ள கிடந்து ஆடிட்டு கிடக்கல்வல்ல. என் வீட்டுல உள்ளவா வீட்லயே இருப்பில்ல, எங்க விளையாட போனானே தெரியல. காலையில போனவா மத்தியானம் இன்னும் வீட்டுக்கு வந்து சேரல பாத்துக்கிடுங்க. ஆமாவா சின்ன பிள்ளை பத்தி அதனால வெளியில விளையாட ஓடிட்டா. இவளும் பெரிய பிள்ளைங்க காட்டி உள்ள கிடக்காள்வோ. இவளும் சின்ன பிள்ளையா இருந்தாலும் இந்நேரம் எங்கேயோ சிட்டா பறந்துருப்பாள்வோ. பொங்கி சாப்பிட்டியா லட்சுமி? ஆமாக்கா, வேலையெல்லாம் முடிஞ்சுது. துணிமணி தான் ஒரு பாடு கிடக்கு, அதான் துவைப்போமான்னு பாக்கேன். வீட்டுல தண்ணி வரல பாத்துக்கிடுங்க, 2 நாளா தண்ணி விடாம வச்சிருக்கோம். அதான் ஆத்துக்கு போய் துவைச்சிட்டு வந்துருமான்னு நினைச்சிட்டு சரி நீங்களும் வாரிலான்னு கேட்போம் அப்படின்னு தான் வந்தேன். வார வழியில தச்சையில சாந்தியும் வந்தா. ஆமா எனக்கும் கொஞ்சம் துணிமணி கிடக்கு லட்சுமி, துவைக்க போகணும் தான் நினைச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ என்ன போமா, மணி 3:30 ஆகுதுல, இப்பவே எல்லாரும் கிளம்பணும் அப்படின்னா 4 மணிக்கு தான் எல்லாரும் ஒண்ணு போல வந்து சேருவாவோ. அந்த அன்னைக்கு 5 மணி வாக்குல துவைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். சாந்தி நீ வரியா? எனக்கு துணிமணிலாம் ரொம்ப இல்ல, தினமும் துவைச்சிருவேன் பத்தியெல்லாம். ஆனா ஆத்துல போய் குளிக்கணும்னு ஆசையா இருக்கு. சரி அதுக்காண்டி வேணா நானும் வரேன். ஏக்கா அப்ப சின்ன பொண்ணு வீட்டுல போய் ஒரு வார்த்தை அவளும் வாராளான்னு கேட்டு வந்துட்டுமா? நம்ம மட்டும் போனோம்னா ஏசுவா என்னையும் சத்தம் கொடுக்காம போயிட்டேலன்னு. அதுக்கே அவ வீட்டுக்கு போறா, நான் என் வீட்டு பெட்ரூம்ல தான் கிடக்கா, போய் பாரு. உங்க வீட்டு பெட்ரூம்லயா?
ஆமா லட்சுமி, நீங்க வரத கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சின்ன பொண்ணு வந்தா, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்ப பிள்ளைகள் எங்கன்னு கேட்டா லீவ் விட்டாச்சு, நான் உள்ள கிடந்து ஆடிட்டு கிடக்காள்வோ, இன்னும் சாப்பிட கூட வரலன்னு சொன்னேன். எங்க போய் பாக்கட்டும்னு போனா பாத்துக்க, போய் ஒரு அரை மணி நேரம் இருக்கும், சத்தத்தையே காணும். அவளை கூட சேர்ந்து இவளும் ஐக்கியமாயிட்டான்னு நினைக்கேன். ஏன்னா உள்ள போய் சின்ன பொண்ணு கூட்டுவா சாந்தி. ஆ என்ன பாருங்க, என்ன குழம்பு கறி வச்சா லட்சுமி? நம்ம தெருல ஒரு ஆளு மீன் வித்துட்டு வருவார்லக்கா, அவர்கிட்ட தான் கொஞ்சம் சால மீன் வாங்கி குழம்பு வச்சேன். அப்படியா? நானும் அவர்கிட்ட தான் மீன் வாங்கன்னு நினைச்சேன். இவ அப்பா காலையில இங்கே மார்க்கெட்ல போய் மீன் வாங்கிட்டு வந்தோம்னு சங்கரா மீன் வாங்கிட்டு வந்தாருன்னு அதை வச்சு குழம்பு வச்சேன். சரி சரி. சின்ன பொண்ணு எத்தே
ஏமாக்கா மத்திட்டா?
எத்தே சாந்தியத்தை பார்த்துட்டாவே.
யார் முனிசு நைட்டியை போட்டு வந்து நிக்காவ?
சின்ன பொண்ணு நைட்டின்னு சொல்லியா? இது மாடல் ட்ரெஸ்.
மாடல் ட்ரெஸ்ஸா? எங்கிட்ட இருந்து பார்த்தாலும் நைட்டி எனக்கு அதான்க்கா தெரியுது.
சரி சின்ன பொண்ணு, உன்னை சரசக்கா கூப்பிட்டாவே என்னன்னு கேப்பியா?
சரி மக்கா, நான் உங்க அம்மிட்ட போய் என்னன்னு கேட்கேன், நீ டான்ஸை கண்டினியூ பண்ணு. ஆனாலும் சாப்பிட்டு வந்து விளையாடலாம், ஒரே அடியா ஆடிட்டு கிடந்தானா டயர்ட் ஆயிருவல்ல.
ஏத்தே பசியே இல்லத்தே, அதான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுவோமேன்னு இருக்கேன்.
மணி 3 ஆயிட்டுமோ, இப்போ மாதிரி சாப்பிடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் விளையாடுங்க. என்ன நான் போறேன், பேரத்தையே ரெண்டு பேரும் வாங்க.
ஆ சரி தே.
ஆ சரி தே.
சரி நான் போய் என்னன்னு கேட்டுட்டு இருக்கேன்.
முனிசு,
என்ன டீ?
எல்லாரும் இந்த சின்ன பொண்ணு அத்தை மாதிரி ஜாலி டைப்பா இருந்தா நல்லா இருக்கும்ல.
ஆமா பாத்தியா, அம்மையை பாரு எப்ப பார்த்தாலும் சிடு சிடுன்னு வெளியே. அத்தைய மாதிரி ஃப்ரீயா நம்ம கூட சேர்ந்து டான்ஸ் ஆடினா என்ன அழகா இருக்கும்.
அம்மா டான்ஸ் ஆடினானா அழகாத்தான் இருக்கும், ஆனா வீடு இருக்கணுமே.
ஆமா வீடே சும்மா அதிர்ந்துரும்.
சரி வா போய் சாப்பிடுவோம், எனக்குமே பசி வந்துட்டு பாத்துக்க.
ஆ போவோம் நித்யா, நான் முதல்ல போறேன், நீ போன சார்ஜ் போட்டு வந்துரு. என்ன
ஏன் டீ இவ்வளோ நேரம் பாட்டு போட்டு ஆடினது நீ தானே, நீ சார்ஜ் போட நீ தானே?
எனக்கு ஒன்றும் இல்லப்பா, என் டைமுக்கு நான் போட்டு டான்ஸ் ஆடி முடிச்சிட்டேன். இனி நீ தான் யூஸ் பண்ண போற. சார்ஜ் போட்டனா நீ பாத்துக்கலாம், இல்லைன்னா சுவிட்ச் ஆஃப் ஆகி கிடக்கும். அடுத்த அரை மணி நேரத்துல நான் பிடுங்கிக்கிடுவேன்.
வெறும் திமிர் பிடிச்சவா இவ. யூஸ் பண்றதுக்கு நான் சார்ஜ் போட்டு வைக்கணும், நான் பார்க்கணும்னு அவ சார்ஜ் போட மாட்டா. ஏன் தான் நான் இவ கூட வந்து பிறந்தனோ, எல்லாம் தலையெழுத்து.
என்ன வரவளா சாந்தி? ஆ வரலக்கா. உங்க பிள்ளைகள் எவ்வளவோ பரவாயில்ல பாத்துக்கிடுங்க, சின்ன பொண்ணு சேர்ந்து குதியாட்டம் போட்டுடக்கா. அப்படியா? நான் நினைச்சேன் இவ போய் முட்டு நேரம் ஆகும்போதே இவளும் சேர்ந்தா ஆடிட்டு கிடப்பான்னு. அதே மாதிரி ஆடிட்டு இருந்திருக்கா என்ன? அவ இத்தனை நடுவு வளர்ந்துருக்கான்னு தான் பேரு, இன்னும் சின்ன நோனி எனக்கா தான் பேசிட்டு ஆடிட்டு அலையுதா. ஆமா பத்திலக்கா, ஒரு பெரிய மனுஷனா எப்படி நடந்துக்கணும்னு நம்மளை பார்த்து கத்துக்கணும். இதுக்கு தான் மாமியார் திட்டி பொட்டியில வருதாவோ. சரி நம்மள மாதிரி பெரிய பொம்பளைகள் கூட சேர்ந்து பெரிய மனுஷத்தனமா நடந்துக்கிட்டான்னு பார்த்தா அப்புறமா அவ சின்ன பிள்ளைத்தனமா தான் நடந்துக்கிடுதா. என்ன செய்ய? ஏன் சின்ன பொண்ணு அடிச்சா இப்போ?
பிறகு இங்கனக்கு இங்கன புறம் பேசிட்டு கிடக்கிய?
நான் உள்ளதானே சொன்னேன், சின்ன நோனி எனக்கா ஆடிட்டு கிடக்கா சின்ன பிள்ளைகள் கூட, கொஞ்சம் மாதிரி பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிட்ட பழகு.
பெரிய மனுஷன் மாதிரினா எப்படிக்கா? உங்களை மாதிரி லட்சுமி அக்கா மாதிரி நைட்டியை போட்டு அலையணுமோ?
யோ சின்ன பொண்ணு, ஒன்னி அவ பேசினா அவள நீ பேசுறா, உங்க ரெண்டுத்துக்குள்ள இல்ல என்ன எதுக்கு இழுக்க இப்போ? நான் சிவனேன்னு தானே உட்கார்ந்துருக்கேன்.
நீங்க சிவனேன்னு உட்காந்தா என்ன, பெருமாளேன்னு உட்காந்தா எனக்கு என்ன? நான் அங்கிருந்து வரும்போதே நீங்க என்னை பத்தி புறம் பேசினதை கேட்டுட்டு தான் வந்தேன். என்னமோ புறம் பேசாத மாதிரி ரொம்ப நல்ல மாதிரி நடிக்கிய.
உன்னை போல நடிப்புக்காரி எவளுமே பார்க்க முடியாது, நீ என்னையே சொல்லுதியோ? பா சரசக்கா, நான் துவைக்க எடுத்து வைக்கம்க்கா, நீங்க வாரதா இருந்தா வாங்கக்கா, வேற எவ்வளவு வந்தா வர வரட்டி போறேன், நான் வீட்டை பார்த்து போறேன். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தோம்னே தேவையில்லாம என் வாயை பிடிங்கிட்டு கிடப்பா.
நான் என்ன ஒவ்வொருத்தியில மாதிரி வெட்டியாவா ஊரை சுத்திட்டு வரேன்? டான்ஸ் ஆடிக்கிட்டு ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு கிடக்கிறதுக்கு எனக்கு 1008 வேலை கிடக்கு.
அப்படியேக்கா ஒரே நாள்லயே 1008 வேலையும் பாத்துருவீங்களா? இல்லாட்டா ஒவ்வொரு நாளும் தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு பாப்பேலா?
ஏப்ப திடீர்னு மரக்கலாண்டா மாதிரி பேசுவேன், ஒண்டெல்லாம் யார் பேச? ஏக்கா நான் போய் துணிமணிலாம் எடுத்து வைக்கம்க்கா.
துணிமணியில எடுத்து வைக்க போறீங்களா? எங்க கொடைக்கானல் டூருக்காக்கா போறியா?
ஏன் சின்ன பொண்ணு என்னத்தையாவது கிண்டலுக்கு பேசிட்டு கிடக்கா? லட்சுமி ஆத்துல போய் துணி துவைக்கணும்னு கூப்பிட்டா, அதுக்கு தான் நீயும் வரியான்னு கேப்பமேனு கூப்பிட்டு விட்டேன் உன்னைய. கடைசி அவ பேச நீ பேச மாறி மாறி சண்டை விட்டு கிடக்கிய.
எங்க ஆத்துல போயாக்கா துணி துவைக்க போறியா?
ஆமா சின்ன பொண்ணு, நீ வரியா?
இன்னும் 10 நிமிஷத்துல வீட்டுல போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துருந்தோம்க்கா. அட்டிக்க வெயிலுக்கு நல்லா ஆத்துல போய் முங்கி குளிச்சோம்னா என்ன அழகா இருக்கும்க்கா. துணிமணி இருக்கோ இல்லையோ நானும் ஒடியாரம்க்கா.
எத்தே ஆத்துக்கா போய் குளிக்க போறோம்?
ஆமாக்கா, நான் உங்க அம்மா எல்லாரும் ஆத்துக்கு போய் துணி துவச்சு குளிச்சுட்டு வரலாம்னு இருக்கோம்.
ஏம்மா ஆத்துக்கு போறோம்? நீங்கெல்லாம் வேண்டாம் டீ, வீட்டுல கிடங்க, நாங்க மட்டும் பெரிய ஆட்கள் போயிட்டு வரோம்.
எம்மா நாங்களும் வாரோம்மா. இத்தனை நாளாக வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்கோம், பரிச்சை பரிச்சைன்னு ஒரு இடத்துக்கு போகாம. இப்போ எக்ஸாம்லாம் முடிஞ்சிட்டுலாம் நாங்களும் வருவோம் விளாட.
விளாட வரியா? அங்க துணியை துவைச்சு குளிக்க போகுது, விளையாடவா போகுது? அங்க வந்து நீங்க ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு சண்டை விட்டு கிடப்பி, உங்களை யார் சமாளிக்க?
ஏக்கா பாவங்கா பிள்ளைகளு, அதுவும் நம்ம கூட வரட்டுமே, வீட்டுக்குள்ளேயே தானே அடைஞ்சு கிடக்குவோம், எங்க வெளியிலேயே விளையாட போக முடியுது பெரிய பிள்ளைகளு.
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, இப்ப வாரம் வாரம் பல்வன் நான் கூட்டிட்டு போயிட்டேன்னு வையேன், அங்க வந்து ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க, அதை தீர்த்து வைக்கவே எனக்கு நேரம் சரியா இருக்கும். நேரத்தோட துணியை துவைச்சிட்டு வீட்டுக்கு வர முடியாது பாத்துக்க.
அதெல்லாம் சண்டை போட மாட்டாளுவோ, நான் பாத்துக்கிட்டேன். முனிசு, நித்யா, சண்டை போடாம வருவீங்களாமுக்கா?
சண்டை போட மாட்டேன் தே.
சண்டை போட மாட்டோம் தே.
பாவங்கா பிள்ளைகளு வரட்டும், அதெல்லாம் சண்டை போடாம நிப்பாள்வ, நான் பாத்துக்கிட்டேன்.
சரி சின்ன பொண்ணு, கூட்டிட்டு வரேன். நித்யா வா, ட்ரெஸ் எடுத்து வைப்போம்.
பாத்தீங்களாக்கா பிள்ளைகளுக்கு என்ன சந்தோஷமா இருக்குன்னு. சரிக்கா, நான் போய் என் வீட்டுல என் மாமியார் நாத்தனாட்ட சொல்லிட்டு கிளம்பி வரேன். நீங்களும் சீக்கிரமா வாங்க. என்ன
நாங்களும் போய் எடுத்து வைக்கோம்க்கா. ஆ சரி லட்சுமி, நானும் துணிமணிலாம் எடுத்து வச்சுட்டு அந்த மரத்துக்கிட்ட வரேன், எல்லாருமே சேர்ந்து போயிருவோம். ஆ சரிக்கா, வரோண்ணே. ஆ சரிம்மா, போயிட்டாங்க. எம்மா எப்ப பார்த்தாலும் இந்த டிவியில போட்டதே தான் திரும்ப திரும்ப போடுதான் என்னம்மா? ஆமா, நேற்று போட்டதான் இன்னைக்கும் போடுவான். இந்த நாடகம் பார்த்தா அது கொஞ்சம் புதுசு புதுசா போடான்னு பார்த்தா எல்லா நாடகமும் ஒரே கதையா இருக்கு, எரிச்சலா இருக்கு. முன்னாடியாவது நாடகம்லாம் நல்ல கதையா எடுப்பான், இப்போ நல்லாவே இல்லை.
என்ன திமிங்கலம் படுத்து கிடக்கு போலையா? எத்தே
என்ன தாயே ஊர் சுத்திட்டு வந்தாச்சா?
இல்லத்தே.
இந்த பக்கம் வந்து பேசு, கழுத்து வலிக்கு என் மாவா படுத்திருக்கா மடியில.
இப்போ ஓகேவா தே?
சொல்லு, எங்க போயிட்டு வந்த?
வேற எங்கத்தே போவேன், சரசக்கா வீட்டுக்கு தான் போயிட்டு வந்தேன். எல்லாரும் துணி துவைக்க ஆத்துக்கு போறாவ, நானும் போய் துவச்சு குளிச்சுட்டு வரலான்னு பார்க்கேன். நம்ம வீட்டுல நிறைய துணி கிடக்கு பார்த்தீங்களா? நேற்று கம்மியாக தான் தண்ணி விட்டான், இன்னைக்கு இன்னும் தண்ணி விடவே இல்லை. எப்போ தண்ணி வருதோ தெரியாது. அதான் நானும் வரேன் இருக்கேன். போயிட்டு வரட்டாத்தே.
மைனி நானும் வரட்டா?
வா மீனா, இதுல என்ன இருக்கு, எல்லாரும் ஒன்னா போறோம்ல, நீ வா.
ஏட்டி நீ அம்பிட்டு தூரம் நடந்துக்கிடுவியா? போறோம்ங்க, 2 மைலுக்கு நடக்கணும் டி. எம்மா எனக்கு ஆத்துல குளிக்கணும்னு ஆசையா இருக்குமா, போய் குளிச்சுட்டு வந்தா தான் நல்லா இருக்கும்.
எத்தே வர விடுங்க தே, வீட்டுல நிறைய துணி இருக்கு பார்த்தீங்களா, நான் பாதி அவ பாதி ஷேர் பண்ணி துவச்சிட்டு வந்துருவோம்ல.
துணி துவைக்கணுமா? நானே ஆத்துல குளிக்கணும்னு ஆசையில போறேன், இல்லை துணி துவைக்க இழுத்து விட்டுருவா போலயே. வரலன்னு சொல்லிட வேண்டியதான். யாருக்கு ஆவி இருக்கு இங்க இருந்து நடந்து போய் அம்பட்டுக்கான துணி துவைக்கக்கு? அப்பப்பா மைனி நீங்களே போயிட்டாங்க மைனி, நான் அவ்வளோ தூரம் நடந்துக்கிட மாட்டேன்.
அதை தனட்டி நானும் சொன்னேன், நான் சொன்னப்ப கேட்க மாட்டேன்ட்ட.
இப்போ தான் யோசிச்சு பார்த்தேன், அம்பட்டு தூரம் நடந்து போய் துவைச்சுக்கிட மாட்டேன்னு தோணுச்சு, அதனால வரலன்ட்டேன். மைனி மட்டும் போயிட்டு வரட்டும்.
ரொம்ப தூரமாக நடந்து போய் துணி துவைக்க அவளுக்கு முடியாதான். அப்போ நான் நடந்து போய் துணி துவைச்சுட்டாரே, நாமளாம் மனசு இல்லையோ? அவள் மட்டும்தான் பொண்ணா பிறந்து வளர்ந்த மாதிரியும் மற்றவெல்லாம் ஏதோ ஆடு மாடு மாதிரி நினைப்பாளுவ. இவ வந்தாலும் இம்சை தான், வராமல் இருக்கதே நல்லது. சரி தே, அப்போ நான் துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு போகிறேன். ஏத்தே போயிட்டு வரேன் என்ன?
ஆ பார்த்து போயிட்டு வா, நேரத்தோட வா, அப்படியே அங்கேயே இருந்துடாதே.
ஆ சரி தே, மீனா வாரேன் என்ன?
சரி மைனி போயிட்டு வாங்க. எம்மா எனக்கும் போகணும்னு ஆசையா இருக்குமா.
நீ தானட்டி போறோம்னா அதுக்கடுத்து வேண்டாம்னா மறுபடியும் இப்போ போறோம்ங்க. அவ போயிட்டாலா இப்ப அவ கூட போயிருக்கலாம்ல. வேணா ஓடி போயிருத்தா, எங்க பக்கத்துல தான் போயிருப்பா.
எம்மா உன் மருமா கூட போனோம்னா அவ என்னைய துணி துவைக்க போட்டுருவா. என்ன சொன்னா கேட்டியா கேட்கலையா?
அப்ப என்ன டீ செய்யணுங்க?
கொஞ்ச நேரம் கழிச்சு அண்ணனை வண்டியில கொண்டு போய் என்னை விட சொல்லுமா. ஒரு மணி நேரம் கழிச்சு நான் அவ துணியை துவைச்சிட்டு குளிச்சுக்கிட்டு இருப்பா பத்தியா, அந்த நேரம் அண்ணன் என்னைய கொண்டு போய் விட்டுது அப்படின்னா நான் அவ கூட குளிச்சுட்டே வந்துடுவேன். மைனிகாரி கூட போனோம்னா ஏன் எனக்கு ஒரு பாடு துணியை கொடுத்து துவைக்க விட்டுருவா.
அப்படியா சொல்ற? சரி, உங்க அண்ணன் இப்ப வருவான், கடைக்கு போயிருக்கான், வந்த உடனே வண்டியில கொண்டு போய் விட சொல்லுவேன்.
ஆ சரிம்மா.
என்ன சின்ன பொண்ணு நீ மட்டும் வந்திருக்க, உன் நாத்தனா மாமியார் யாரும் வரலையா?
அவள்வெல்லாம் எதுக்குக்கா என்னத்தையாவது வந்துட்டு ஏமத்து இழுத்துட்டு கிளப்பாளுவோ, அதான் அவளை கழட்டி விட்டுட்டு நான் மட்டும் வந்துட்டேன்.
இருந்தாலும் சின்ன பொண்ணு உன் நாத்தனார மட்டுமாவது கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
அவெல்லாம் வந்துக்கிட மாட்டாக்கா, ஆத்து வரைக்கும் நடக்கக்கு சோம்பரையா இருக்கும்பா. பிறகு அவளுக்குன்னு ஒரு ஆட்டம் அமர்த்தணும், அது என்னத்துக்கு? நம்ம அழகா காத்தாட பேசிட்டே போயிட்டு துணியை துவச்சு குளிச்சுட்டு தங்கமா வந்துடலாம். இதுக்கு ஒரு ஆட்டம் அமர்த்தணும்பா. அது எதுக்கு வேலையில போற ஓனான் எடுத்து வாய்க்குள்ள போட்ட கதையா?
சின்ன பொண்ணு வயசு பிள்ளைல இருக்கிறத டீசெண்டா பேசு. உன்னைய பார்த்து அந்த பிள்ளைல சிரிக்கி பாரு.
என்னைய பார்த்து அந்த பிள்ளைல சிரிக்கத்தனக்கா செய்து, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க காஸ்டியூமே உங்க லட்சணத்தை பார்த்து ஊரே பெறத்த காரித்து புதுன்னு கேள்விப்பட்டேன்.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி இருக்கா?
நான் எங்க உட்காந்துருக்கேன், நின்றுக்கிட்டுலாம் இருக்கேன்.
இவட்ட வாய் கொடுத்து சீரழிதுக்கு பேசாம சும்மா இருந்துடலாம். அண்ணா லட்சுமி வந்துட்டா, வாங்க எல்லாரும் கிளம்புவோம். நேராயிட்டாக்கா வேக வேகமா வந்தோம்க்கா. போனேன் பார்த்துக்கோங்க, மாட்டுக்கு தண்ணி வச்சுட்டு வைக்கப்பல் எடுத்து போட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வரதுக்கு லேட் ஆயிட்டு. ரொம்பலாம் நேரம் ஆகல லட்சுமி, நாங்களுமே வந்து இப்போ ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கும். வாங்க எல்லாரும் நடக்க ஆரம்பிப்போம். இட்டி அப்படியே மெல்ல மெல்ல நடங்க. ஆ சரிம்மா.
ஆ சரிம்மா.
எத்தி poomari கூட்டர்லையோ? இல்ல மக்கா, அவ சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு கிடக்கா, நான் வாரதையே அவளுக்கு தெரியாது.
ஏன் தே கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, ஒரு சத்தம் கொடுத்தா எந்திரிச்சிருப்பாளே.
அடுத்த தடவை போகும்போது கூட்டிட்டு வரேன் என்னமாக்கா? ம் சரி தே.
ம் சரி தே.
என் பிள்ளைலாம் அங்கனங்க நிக்காம நடந்துகிட்டே இருங்க என்ன? சரசக்கா நல்லா பரவாயில்ல, ஆள் உடம்பு புசு புசுன்னு இருந்தாலும் வேக வேகமா நடக்காவல.
ஏன் நாள்முடி நம்ம என்ன நடக்க முடியாமல கிடக்கும்?
அதுக்குள்ள சின்ன பொண்ணு நல்லா முன்ன நடந்து போறவ பாரு, நம்மளுக்கு இப்படி வேக வேகமா வராது. தலையில மட்டுக்கான வெயிட்டையும் வச்சுக்கிட்டு பிள்ளைகள் கூட அவ பேர்த்த தான் நடந்துருதா, அவ வேக வேகமா நடக்காவோ. என்ன இருந்தாலும் அந்த காலத்து ஆள் பத்தி அவளுக்கு பழைய தெம்பு அப்படியே இருக்கு. இந்த காலத்துல அந்த காலம் மாதிரி நல்ல சாப்பாடெல்லாம் ஏது? நித்யா ஆறு பக்கத்துல வந்துட்டுடி.
ஆமா டீ, வேக வேகமா போய் டமால்னு குதிக்கணும், என்ன அழகா இருக்கும்.
என்ன அழகா இருக்குடி.
ஆமா பத்தியா, வீட்டுக்குள்ள கிடந்து வெக்கையில உருண்டுட்டு கிடக்கக்கு இந்த தண்ணியில இருந்து கிடக்குது என்ன அழகா இருக்கு.
முனிசு நீ எப்படி குதிச்சு குதிச்சு விளையாடுடி, குளு குளுன்னு இருக்கு பாத்துக்க.
ஆ நான் வரேன். யா டிஷும்.
சாந்தியக்கா,
என்ன சின்ன பொண்ணே?
நம்மளும் இந்த குட்டி பிள்ளைல மாதிரி இருந்தோம் அப்படின்னா அழகா விளாண்டுட்டு கிடக்கலாம்லக்கா. பாருங்க, வந்து ஒரு பாடு துணியை துவைச்சிட்டு கிடக்கும்.
ஆமா, நம்ம ஆட்டம் பாட்டம்லாம் கல்யாணத்தன்னைக்கே முடிஞ்சிருதே. அதுக்கடுத்து எங்க நம்ம சந்தோஷமா விளையாட?
நான்லாம் எங்க அம்மா கூட ஆத்துக்கு குளத்துக்கெல்லாம் போவேல ஒரு நாள் கூட சோப்பு எடுத்து துணி போட்டதே கிடையாதுக்கா.
ஆமா, எல்லாரும் இப்படித்தான். நீ மட்டும் என்ன அதிசயமா பிறந்து வளர்ந்துட்ட? நம்ம வாழ்க்கை நம்ம அம்மா வீட்டோட முடிஞ்சது இந்த சந்தோஷம்லாம்.
அதை சொல்லுங்க.
ஏன் சின்ன பொண்ணு, இப்ப நானும் துணியை துவைச்சு முடிச்சிட்டு நீ வாட்டுக்கு போய் விளையாடு. லேசா துணிக்கு சோப் மட்டும் போட்டுட்டு போ, நானாலும் அலசி வைக்கேன்.
ஐயா வேண்டாம்க்கா, நீங்க சோப்புனாலும் சேர்த்தே போட்டு வைப்பேன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு இருக்க துணியே என்னைய விட ஒரு பாடு சேர்ந்து போய் கிடக்கு. இதுல நீங்க எனக்கு பாடு பார்த்துட்டு குறுக்கு குடிச்சு போறதுக்கா?
ஆசைப்படியால சின்ன பொண்ணு, போயினா விளையாடு போ.
இருக்கட்டும்க்கா, நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களையும் சேர்த்தே உள்ள எடுத்துட்டு போயிருவேன்.
முனிசு இப்படி குளிச்சுக்கிட்டே இருக்கணும் டி.
ஆமா, எனக்கும் அப்படிதான் தோணுது.
ஆனா இன்னும் கொஞ்ச நேரத்துல மேலே எந்திரிச்சு வரலான்னு வையேன், அம்மா வெளுத்து போடுவா. சரிண்ணே நீ போ, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
நானும் கொஞ்ச நேரம் நிக்கலாம்னு தான் பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு பாத்துக்க, அதான் போக வேண்டியதா இருக்கு. நீ உங்க மைனி கூடயே வந்துருவியா?
ஆ சரிண்ணே, நான் குளிச்சுட்டு அப்படியே மைனி எல்லாரும் வருவாங்கல்ல, அவ கூட சேர்ந்து வந்துடுறேன், நீ போ.
சரிம்மா, பார்த்து வாங்கன்னா ரெண்டு பேரும்.
ஆ சரிண்ணே. இந்த பக்கமாக தான் படிக்கட்டில் இறங்கணும்னு நினைக்கேன். இறங்கி போவோம். மைனி என்னதான் ஒன்று.
ஆத்துக்குள்ள ஏலேலோ அத்தி மரம்
அகில அகிலா
அகில அகிலா
அத்தி மரம். எல்லாரும் மூக்க பிடிச்சிட்டு ஒரு முங்காச்சி போடுங்க. மறுபடியும் உன் பேரை சொல்லும் போதே உள் நெஞ்சில் கொண்டாட்டம்.
உன்னோட வாழத்தானே உயிர் வாழும் போராட்டம்.
நீ இல்லை என்றால் என்னவேன். மைனி நானும் வரேன்.
எப்ப ஏதுலேருவா எப்படி வந்து விழுந்து அமுக்கிட்டா? ஒரே அமுக்க அமுக்கி தள்ளிட்டாமா உள்ள. இரு, வீட்டுக்கு போறதுக்குள்ள நீ ரெண்டு தடவை தண்ணிக்குள்ள முக்கி வைக்கணும் இல்லையான்னு பாரு.
மைனி நானும் வந்துட்டேன் பாத்தீங்களா?
அது இருக்கட்டும், வாரவாணி என் கூடயே வந்திருக்க வேண்டியதானே? இப்ப நான் வந்ததுக்கு அப்புறம் ஒத்தையில நடந்தா வந்தேன்.
இல்ல மைனி, அண்ணன் பைக்ல கொண்டு வந்து விட்டுட்டு போனான். வாங்க எல்லாரும் குளிப்போம்.
சரி சின்ன பொண்ணு வாங்க குளிப்போம். அவனும் குளிக்க நம்மளும் குளிப்போம். என்னையவா தண்ணிக்குள்ள அமுக்குற?
மைனி நான் உள்ள முங்கி குளிச்சுக்கிட்டு இருக்கேன், என் தலையை பிடிச்சி அமுக்குனியா?
நான் முக்கணா மீனா, நான் எதுவுமே பண்ணல மீனா.
நடிக்காதே மைனி, நான் உள்ள இருந்துட்டு வெளில வரும்போது நீங்க தான் பக்கத்துல நிக்கிய, நீங்க தான் என்னை பிடிச்சி அமுக்கி இருக்கிய. இருங்க, எங்க அம்மா கிட்ட உங்களை பத்தி சொல்லி கொடுக்கேன்.
மீனா, சின்ன பொண்ணு அப்படிலாம் பண்ண மாட்டேன் மீனா. உனக்கா அப்படி தோணுது. தண்ணிக்குள்ள முங்கும் போது ஒரு மாதிரி அழுத்தத மேனிக்கு இருந்திருக்கும், அதான் நீ அப்படி நினைக்க. ஆமா மீனா, அதெல்லாம் அமுக்கலாம் மாட்டா, நீ அப்பெல்லாம் தப்பா நினைக்காத.
இல்லக்கா, யாரோ என் தலையை பிடிச்சி அமுக்கி விட்டாவ. நான் வெளியில வர முடியாம மூச்சு திணறினவுன்னு அந்த அன்னைக்கு விட்டுட்டு ஓடிட்டாவ, யாருன்னு தெரியல. நான் முங்கி எஞ்சி பார்த்தா மைனி தான் பக்கத்துல நிக்காவோ. சின்ன பொண்ணத்தே, உங்களுக்கு பக்கத்துல முதல்ல சாந்தியத்தை தானே நின்னாவோ, இப்போ கடைசியில போய் நிக்காவோ.
பயவுள்ள போட்டு விட்டுச்சே. எம்மா இது செஞ்சது நான் தான் தெரிஞ்சதுன்னா தண்ணிக்குள்ள அமுக்கி சல சமாதி ஆக்கிடுவாள் ரெண்டு பேரும். எப்படியாவது சமாளிப்போம்.
நால்முடி, நீங்க பார்த்த வேலை தானே இது?
என்ன பேச சின்ன பொண்ணு நீ? நான் அப்படி செய்வேனா?
நீங்க மட்டும்தான் அப்படி செய்வீங்க. இங்க இருக்க கூட்டத்திலேயே நீங்க ஒரு ஆளு தான் அப்படி செய்யக்கூடிய ஆளு.
லட்சுமி அக்கா பாருங்கக்கா எப்படி பேசியான்னு. மீனா வந்து நிக்க உங்க இடம் இல்ல, அந்த தான் நான் இங்க வந்து முங்கி குளிச்சுக்கிட்டு இருக்கேன். உடனே என் மேல பழைய தூக்கி போடுதியே. முத முதல்ல ஆத்துக்குள்ள வந்து முங்கும் போது தலையில யாரோ கையை வச்சு அமுக்குனாக்கா தான் இருக்கும். உடனே அதுக்கு நானா காரணம்? மையம் சம்மந்தி என்கிட்ட சண்டைக்கு வரியே. சரி வீடு சின்ன பொண்ணு, தண்ணிக்குள்ள தெரியாம கை பட்டிருக்கோமோ என்னமோ, அதுக்காண்டி அவ அப்படி பண்ணிருப்பான்னு சொல்றதுக்கெல்லாம் முடியாதுல்ல. சரி போனது போட்டும், சீக்கிரமா குளிச்சுட்டு கரையேறுங்க, இருட்டிட்டு வருது பாரு. சபா நல்ல வேலை தப்பிச்சோம். சீக்கிரமா ஆளோட ஆளா குளிச்சுட்டு வீட்டை பார்க்க போகணும்.
சரி மக்களே, நாங்க அப்படியே குளிச்சுட்டு வீட்டுக்கு போறோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்ன?
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச இன்னொரு வீடியோல பாப்போம். என்ன?
ஆமா, இதை சொன்னது வயலட் மண்டல் லட்சுமி அக்கா.
<laughs>